அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் தொழில் இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். தொழில்னு சொன்னாலே சனிதான் முக்கியமான கோளுங்க. சனிக்கு ரெண்டில் எந்த கோள் இருக்குதோ அந்த கோள் சார்ந்த தொழில் அமையும் என்பது பிருகநந்தி நாடி விதி. ஆனால் சனிக்கு ரெண்டில் கோள் இல்லை அப்படின்னா சனிக்கு திரிகோண வீடான அஞ்சாம் வீட்டில் எந்த கோள் இருக்குதோ அந்த கோள் சார்ந்த தொழில் அமையும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா மேசத்தில் சனி இருக்கிறாரு. அவருக்கு ரெண்டாம் வீடான ரிஷபத்தில் கோள் இல்லை. ஆனால் சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, அதாவது அவருக்கு அஞ்சாம் வீட்டில். இங்கு மேசத்தில் உள்ள சனி திரிகோண வீடான சிம்மத்தில் உள்ள செவ்வாய் தொடர்பு ஏற்படுகிறது. சனிக்கு செவ்வாய் பகைக்கோள் தாங்க. ஆகவே ஜாதகருக்கு தொழில் அமையாது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யக்கூடாதுங்க. அதாவது செவ்வாயோட தொழிலின் காரத்துவம் சார்ந்த தொழில் அமையும்னு எடுத்துக்கொள்ளணுங்க. உதாரணமாக செவ்வாயின் தொழில் சார்ந்த காரத்துவம் இந்திரம். ஆகவே ஜாதகருக்கு இந்திர சம்பந்தமான தொழில் அமையும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாங்க. ஒருவருக்கு 67 வயசு அல்லது 68 வயசு நடைபெறுது அப்படின்னா அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் கடகத்தில் சனி உள்ளார், மிதுனத்தில் குரு உள்ளார். கோச்சார குரு கடகத்துக்கு வர்றாரு. அப்போ சனியோட கோச்சார குருவினோட தொடர்பு கிடைக்குது, அதாவது 2014. ஆகவே ஜாதகருக்கு தொழில் ரீதியாக மதிப்பு மரியாதை கிடைக்கும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், பதவி உயர்வு கொடுக்கும் என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஜாதகருக்கு 67 வயது நடைபெற்று கொண்டிருந்தால் அவர் வேலையில் இருந்தார்னா ஓய்வு பெற்றிருப்பார், அல்லது தொழில் செய்து கொண்டிருந்தால் வயது காரணமாக தொழிலிலிருந்து வெளியே வந்து விடுவார். ஆகவே வயதை வைத்தும் தொழில் தொடர்பான பலனை எடுக்கணும். இதே ஒரு 27 வயசாக இருந்ததுன்னா அப்படி எடுக்கலாங்க. ஒரு குழந்தையின் பிறப்பு ஜாதகத்தில் கும்பத்தில் குருவும் மேசத்தில் சனியும் உள்ளார். அந்த குழந்தையின் முதல் 3வது வருடம் கோச்சார குரு மேசத்தில் உள்ள சனியை தொடுகிறார். ஆகவே அந்த குழந்தைக்கு தொழில் அமையும் அப்படின்னு சொல்லி மடத்தனமாக சொல்லிடக்கூடாதுங்க. இந்த காலத்தில் சனியின் காரத்துவம் வாதம். ஆகவே குழந்தைக்கு வாத சம்பந்தமான நோயை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது குழந்தையின் வயிற்றில் உப்பு ரசம் ஏற்பட்டு வயிற்றுப்போக்கு ஏற்படும் என்று சொல்லலாம். அல்லது சனி உடல் உறுப்பில் காது, இடது காது, குரு கொழுப்பு. ஆகவே குழந்தையின் இடது காதில் சி வரும் என்று சொல்லலாம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு கும்பம், அந்த அதிபதி சனி. 11ஆம் வீடு இடது காதை குறிக்கும். அங்கு குரு உள்ளார். குருவின் காரத்துவம் கொழுப்பை குறிக்கும். சனி குரு சேர்க்கை இடது காதில் சி வருதல்.
அதே குழந்தைக்கு 11ஆம் வருடம் கடந்த பின் மீண்டும் கோச்சார குரு மேசத்துக்கு வருவார். அப்போது அந்த குழந்தைக்கு கல்வியில் தடை இருந்தால் வேலைக்கு செல்லும் என்று கூறலாம். இதுதாங்க தொழிலை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.